ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season seven Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து எப்படா போஸ்ட் போடுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிட்டு இருந்தாங்க. அதாவது மாயா போட்டாங்க, பூர்ணிமா எல்லாருமே வந்து அவங்கவுங்க கருத்துக்களை வந்து சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் அர்ச்சனா என்ன சொல்ல போகிறாங்க, அந்த போஸ்ட் வந்து மாயாவுக்கு பூர்ணிமாவுக்கெல்லாம் வந்து ஒரு வேறு லெவலில் ஒரு செய்தியாக இருக்குமா. ஏன்னா அவங்க வந்து உனக்கு செடி வாடினா சொல்லு, நான் தான் தண்ணி ஊற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏம்மா தண்ணி ஊற்றலைனா கூட அதுவே வந்து வளர்ந்து போயிடும், பட் ஆனால் நீ வந்து ஏதாவது பண்ணனா செடி கருகிரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னால் கூட அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் லூஸ்தனமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அதற்கு அர்ச்சனா வந்து என்ன ரிப்ளை பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துருந்ததுன்னா சம்மந்தமே இல்லாமல் ஒரு ட்விஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதை பார்த்து எல்லாரும் வந்து பரவாயில்லையேப்பா, எந்த ஒரு வன்மமும் இல்லையே, சூப்பரில் பதிலுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதற்காக எதுவுமே சொல்லாமல் ஜஸ்ட் யாரை பற்றியும் மென்ஷன் பண்ணாமல் அவங்களுடைய குருநாதர் பற்றின ஒரு ட்வீட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருக்காங்க. இன்ஸ்டாவில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதாவது எனக்கு என்கரேஜ்மெண்ட்டும் கைடன்ஸும் கொடுத்தவர் தான் என்னுடைய மென்டர், ஸோ அவர் தான் என்னுடைய பெஸ்ட் டீச்சர். அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்தவர், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்காக வந்து ஒரு டீச்சராக இருந்து ஒரு மென்டராக இருந்து நிறைய கைடன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அதை வச்சு தான் நான் வந்து இவ்வளோ தூரம் என் லைஃப்பில் வந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி. என்னைக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ஆசானை மதிக்கிறானோ அன்னைக்கு அந்த ஸ்டூடெண்ட் வந்து வாழ்க்கையில் வேறு லெவலில் போவான் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மேலே ஒரு உதாரணம் வேண்டாம். ஸோ முதல் எடுத்தோடனே என்ன, நான் இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கான காரணம் யார் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்தோம் அப்படின்னா வேறு லெவலில் ஒரு சக்ஸஸ் பாயிண்ட்டாக ஒரு சக்ஸஸ் மீட்டராக வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது அர்ச்சனாவுடைய பாயிண்ட்டாக இருந்தது. ஸோ அந்த போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு மாயா ஒரு போஸ்ட் போட்டாங்க தெரியுமா, அதுக்கெல்லாம் வந்து ஐம்பதாயிரம் லைக் கூட இன்னும் தொடவே இல்லை. மாயா ஸ்குவாடுக்கு ஒரு லெட்டர் எழுதுனாங்க, ப்ளஸ் அவங்களுடைய போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்தளவுக்கு போகல. பட் அர்ச்சனா போட்டது வந்து ஒன் ஹவர்லேயே ஐம்பதாயிரம் லைக் தாண்டி போயிடுச்சு. இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் விகடனுடைய ஆர்டிக்கல் வந்து சுத்த டுபாக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு என்ன சொல்லுவானுங்க, மாயாவுக்கு தான் அதிக ஃபேன்ஸ் இருக்குது, வெளியே வந்து மாயா மாயான்னு எல்லாம் கத்துனாங்க, அர்ச்சனாவுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து ஃபேன்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுனானுங்க விகடன். விகடனின் ஒரு உருட்டு. அவன் என்ன பண்ணுவான் பாவம், என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நியூஸ் போடுவான். ஸோ எனக்கு தெரிஞ்சு வனிதாக்கா வந்து பார்த்தீங்கன்னா இது நடுவில் வந்து வந்து இந்த மாதிரி போட்டு விடுங்க கொஞ்சம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி ஒரு கேவலமான நியூஸ் வந்து பண்ணியிருக்கானுங்க. ஏங்க நமக்கு தெரியாதாங்க, இப்போ ரெண்டு சைடும் பிஆர் வச்சது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும் மக்கள் ஓட்டு போடணும்ல. இப்போ என்னதான் வந்து இவங்களுடைய நான் கிளிப் எடுத்து போடுறேன்னு வைங்க, இப்போ அர்ச்சனாவுடைய கிளிப்போ இல்லை மாயாவுடைய கிளிப்போ எடுத்து போடுறேன்னா அது மக்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகணும்ல. சூப்பராக இருக்காப்பா அந்த பொண்ணு மாயா, செமையாக பண்ணுறாப்பா அந்த அர்ச்சனா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகணும்ல. அதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்புறம் எப்படி ஓட்டு விழும் உங்களுக்கு? ஒரு மண்ணாங்கட்டி விடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இதை புரிஞ்சிக்காமல் விகடன் வந்து போட்டிருக்குது, அப்புறம் வந்து புறக்கணிக்கப்பட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து செய்திகள் வந்து வெளியிட்டது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நிஜமாக ஒரு பேக் ஃபயராக இருக்கும்.
ஆ சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, தினேஷ் வந்து நம்ம அர்ச்சனாக்கு வந்து நல்ல நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. நீ வின் பண்ணிட்ட, வின்னருக்கான நிறைய விஷயங்கள் வந்து வரதான் செய்யும், நீ அதெல்லாம் வந்து மைண்டில் போட்டு குழப்பிக்காத, உன் வேலையை பாரு. எல்லா சீசன்லேயும் வின்னர்ஸுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை கலப்ப தான் செய்வாங்க, நீ பேசாமல் இரு, அண்ணனை மட்டும் மறந்துடாதம்மா அப்படின்ற மாதிரி. ஏன்னா தினேஷ் என்னதான் வந்து அர்ச்சனாவுடைய கேமை வந்து போய் நடுவில் நடுவில் கேள்வி எழுப்பினாலும், அவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டினாலும், அவங்க சண்டை போட்டுட்டு கொஞ்சம் ஓவராக ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கும் பொழுது முதல் ஆளாக நீ சாப்பிட்டியா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை கேட்டார். அதிலே அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருச்சு, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால் அர்ச்சனா இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் பிரதீப் அவர்கள்கிட்ட அந்த கப்பை எடுத்துகிட்டு போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து அர்ச்சனா அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் ரசிகர்கள் வந்து வேண்டுகோள் எடுத்திருக்காங்க. ஸோ அதை அர்ச்சனா செய்வார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் கானா பாலா எப்பயோ பேசின இன்டர்வியூ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே இருக்குது. அர்ச்சனா என்னப்பா பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல, உட்காந்து அழுதுட்டே இருந்தாங்க, என்ன பண்ணாங்க? ஏங்க அவங்களாச்சும் அழுதாங்கங்க, நீங்கள் என்ன போய் பாட்டை தவிர வேறு என்ன பண்ணீங்க? ஆடி பண்ணி அப்படின்னு பாட்டு வந்துட்டீங்க நீங்கள் பாட்டு. வேற என்ன யூனிக்காக நீங்கள் பண்ணீங்க? விஷ்ணு அவங்கள போட்டு இது பண்ணாங்க, அப்படியே உட்காந்துருந்தா வெளியே வந்து தூக்கி போடுவாங்க ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு போட்டு வச்சு செஞ்சாங்கல்ல. ஸோ இன்னும் புள்ளி கேங் தலைமறைவு தான், இன்னும் ஒருத்தனை வந்து இன்டர்வியூ கொடுக்கல. ஸோ அடுத்த இன்டர்வியூ விஷ்ணு கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.